ஓகே, டிஃபன் சாப்பிடலாமா?
ம்.
சிரிப்ப.
மலர், டிஃபன் சாப்பிடலாமா?
ஓ, நீங்க கொண்டு வந்துட்டீங்களா? Chellamma Chellamma, மலருக்கு நான் ஊட்டி விடுறேன், கொடுங்க கொடுங்க Chellamma. ம், இந்தா சாப்பிட்டியா? இந்தா. ஐயோ, பார்த்து பார்த்து Chellamma, தண்ணி கொடுங்க
ஐயோ, இந்தாங்க.
கொடுங்க. இந்தா குடி குடி குடி. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, குடி குடி. ஆ, சரியா போச்சா? மெதுவாக சாப்பிடணும்டா, அவசரப்பட்டா இப்படிதான் புறக்கேறிடும். ஆ Chellamma, என்ன அப்படி பார்க்குறீங்க?
ஒன்றும் இல்லை சார். நீங்க மலருக்கு ஊட்டினதை பார்த்ததும் எனக்கும் பசி வந்துருச்சு.
அதுக்கு என்ன Chellamma, உங்களுக்கும் நானே ஊட்டி விடுறேன். ஆ காட்டுங்க, இந்தாங்க. ஆ
உன்னாலே எந்நாளும் என் ஜீவன் வாழுதே. சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே. உன் கைகள் கோர்க்கும் ஓர் நொடி என் கண்கள் ஓரம் நீர் துளி. உன் மார்பில் சாய்ந்த சாக தோணுதே.
Chellamma, இனிமே எனக்கு 2 குழந்தைங்க. ஒன்று இந்த குட்டி பாப்பா, இன்னொன்று இந்த பெரிய பாப்பா.
ஏராளம் ஆசை என் நெஞ்சில் தோன்றும், அதையாவும் பேச பல ஜென்மம் வேண்டும்.
ஏழேழு ஜன்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு என்றே நான் வாழ வேண்டும்.
காலம் முடியலாம், நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே.
என்ன Chellamma, சட்னி காரமா இருக்கா?
ஆ ஆமா சார்.
சட்னி காரமாவே இல்லையே, நல்லா தானே இருக்கு.
உனக்கு காரமா தெரியல, எனக்கு காரமா இருக்கு.